Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் தான் நடமாடும் தேவாலயம். ஆதார வசனம் ஏசாயா 32ஆம் அதிகாரம் 18வது வசனம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகத்திலே நல்ல வசதி செருக்காக வளமையாக இருந்தால் மக்கள் உறவுகள், இவர்கள் என் அத்தை, என் பெரியம்மா என்று என்னுடையது என்று உறவுகள் கொண்டாடுவார்கள். இது வாழ்வு காலத்தில். அதே உறவுகள் பொருளாதாரத்தில் கெத்தில் தாழ்ந்துவிட்டால் இவர்கள் உங்கள் ரிலேஷன் தானே என்று சொன்னால், இல்லை இல்லை டிஸ்டன்ட் ரிலேஷன் என்று சொல்லி உறவை தூரத்தில் வைத்து விடுவார்கள். இதற்கு இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம் என்று பாகுபாடே கிடையாது. எல்லாரிடமும் எல்லா இடத்திலும் உள்ள ஒரு மனித நோவு. இதை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் கர்த்தரோ பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் அனைத்திலும் இந்த வார்த்தை இல்லாத பகுதியே கிடையாது என்று சொல்லலாம். என்ன வார்த்தை? என் ஜனம், என் ஜனம். ஆண்டவர் அத்தனை உரிமை கொண்டாடுகிறார். இந்த என் ஜனம் வழி விலகி கர்த்தரை விட்டு தூரம் போனாலும் அவர்கள் மறந்தால் இந்த தகப்பன் மறப்பதே இல்லை. ஏசாயா 52:4 என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்திற்கு போனார்கள், அசிரியன் அவர்களை ஒடுக்கினான் என்று தமது ஜனத்திற்காக இந்த தகப்பன் அங்கலாய்ப்படுகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த காணக்கூடா தகப்பனை விட்டு அவர்கள் வழி விலகி போகும்போது கர்த்தர் தீர்க்கதரிசிகளை எழுப்பி அவரிடம் போய் இப்படி சொல்லு என்று வாக்குகள் கொடுத்து அனுப்புகிறார். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்றார். காண்கின்ற ஜனங்களை தன் ஜனம், தன் மக்கள் என்று இந்த காணக்கூடா தகப்பன் பதறுவதை பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டு காலத்தில் அவருடைய இயேசுவுடைய நாமத்தில் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். யோவான் 1ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்கள். இவர்கள் ஒளியின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், மகிமையின் பிள்ளைகள், விசுவாச மக்கள் என்று பெயரிட்டு அழைக்கப்படுகிறார்கள். நாம் தான் இவர்கள். இவர்களை பற்றி, நம்மை பற்றி தான் ஏசாயா 32:18 சொல்கிறார். என் ஜனம் குடியிருக்கும் என்று 3 ஸ்தானங்களை குறிப்பிடுகிறார். ஒன்று சமாதான தாபரம், 2 நிலையான வாசஸ்தலம், மூன்றாவது அமைதியாய் தங்குமிடம். இந்த மூன்றும் இடத்தை குறித்து காரண பெயர்களாக காணப்படுகிறது. இதுவரை என் ஜனம் எப்படி இருந்தாலும் இனிமேல் விசுவாச வாழ்விற்குள் வந்துவிட்டதால், நீதியை நிறைவேற்றி தேவ நீதியை பெற்று கொண்டதால் நான் அவர்களை உயர்ந்த வளமையான, யாரும் பொருளாலோ அதிகாரத்தினாலோ சுய பலத்தாலோ சம்பாதிக்க முடியாது, நான் மட்டுமே கொடுக்கக்கூடிய சம்பத்துடன் வாழ வைப்பேன் என்று முழங்குகிறார். இதற்கு ஏசாயா 32:17 வாசியுங்கள்.
நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமா. இந்த நீதி நம்முடைய சுய நீதி அல்ல, எதையாவது நல்லவைகளை செய்து பெற்ற நீதி அல்ல, விசுவாசத்தினால் உண்டான நீதி. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அங்கே விசுவாசத்தில் நீதிமான்கள் ஆக்கப்பட்ட பட்டியலை பார்க்கலாம். விசுவாசத்தில் நீதிமான் பிழைப்பான், ஆபகூக் 2:4. விசுவாசத்தில் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர் அத்தனை பேர்களும் நீதிமான்களே. யோவான் 14ஆம் அதிகாரம் 27 இவர்களுக்கு தேவன் தன்னுடைய சமாதானத்தையே கொடுக்கிறார். கல்வாரியிலே விலைக்கிரயம் செலுத்தி சம்பாதித்த சமாதானம் இது இடமல்ல, இது பரிபூர்ண திருப்தி. உள்ளே வெளியே இவர்கள் இருக்கும் இடம் சமாதானம், வாழ்வு முழுவதும் பரிபூரணம். ரோமர் 5:1 படியுங்கள். நித்திய ஜீவன்தான் நிலையான வாசஸ்தலம். இங்கேயும் வாழலாம், அங்கேயும் வாழ்வோம். நாம் அவரை அறிகிற அறிவில் தேறி வருகிறதுனால் கிருபையையும் தினந்தோறும் புத்தமுது கிருபை, அதாவது தினமும் நமது காரியங்களை செய்து முடிக்க தேவ பலன், தேவ ஞானம், சமாதானம், அதாவது நிறைவு, இம்மைக்கு மறுமைக்கு வேண்டிய சகலமும் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2-3 நமக்கு கொடுக்கிறார். ஏசாயா 30:15 சொல்லப்பட்டது போல அமெரிக்கையும் நம்பிக்கையுமே நம் பலன். நாம் நீதிமான்கள், விசுவாசிகள் எங்கே குடியிருக்கிறோமோ அங்கே நமக்காக தேவன் பாதுகாப்பை தருகிறார். ஏற்ற மழையை கொடுக்கிறார், விளையை செய்கிறார், வர்த்திக்க செய்கிறார். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்தால் உங்களை முன்னிட்டு அந்த கம்பெனியை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2, 3, 23 வசனங்களை வாசியுங்கள். யோசேப்பு முன்னிட்டு போத்திபார் வீட்டை ஆசீர்வதித்தார். சிறைச்சாலையில் காரியத்தை வாய்க்க பண்ணினார். சமாதானம், நிலையான வாசஸ்தலம், அமைதியாய் இடக்கும். இதை தயார் பண்ணி கர்த்தர் நம்மை குடியேற்றுவதில்லை. நாம் குடியிருக்கும் இடம் மக்கள் பாழாக இருந்தாலும் வனாந்தரமாக இருந்தாலும் அதை நமக்காக நம்மை கொண்டு அற்புத வாசஸ்தலமாக மாற்றுகிறார். இதுதான் அவருடைய பொருள். நீங்கள் நாளும் எந்த இடத்திற்கு, வீட்டுக்கு, குழுவிற்கு செல்கிறோமோ அங்கே தேவ சமாதானம், ஜீவன், அமைதி உண்டு. அவர்கள் உணர்வார்கள், சொல்லுவார்கள், இவர்கள் வந்துவிட்டு போனால் ஏதோ நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இதற்கு நாம் அவரை எப்போதும் இதயத்தில் ஏந்தினவர்களாய் அவரை மகிமைப்படுத்தும் வாழ்வை நாம் வாழ வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருக்கிறேன் என்றவரே, எங்களோடு இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணி எங்களை சாட்சியாய் வைக்கிறவரே, உமது பிரசன்னம் எப்போதும் எங்களை மேலிருப்பதாக, எங்களை மூடிக்கொள்வதாக. இதை நாங்கள் உணரவும் மற்றவர்கள் புரிந்து கொண்டு உம்மிடத்தில் வரவும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.